ஒத்தாசை. ஒரு நாளைக்கு 10 முறையாவது ஒத்தாசை என்ற சொல்ல பயன்படுத்துவோம். அப்பாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கக்கூடாதா, அம்மாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒத்தாசை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒத்திசைவு அப்படின்ற சொல்லுதான் ஒத்தாசையாக மருவியது அப்படின்னு சொல்றாங்க. ஒத்த கூட்டல் இசைவு, இதுதான் ஒத்திசைவு. ஒத்த அப்படின்னா ஒருமித்த கருத்தோடு அப்படின்னு அர்த்தம். இசைவு அப்படின்னா ஏற்றுக்கொண்டு இசைந்து விருப்பத்தோடு செய்யும் செயல், அதுதான் ஒத்திசைவு அப்படிங்கிறது. அது ஒத்தாசையாக வந்து மருவிடுச்சு. உதாரணமாக அப்பா அம்மா வந்து இந்த கடைக்கு போயிட்டு வாடா அப்படி ராஜா அப்படின்னு சொல்லும்போது ஒத்திசைந்து நம்ம செய்கிறோம். ஏன் செய்கிறோம்னா ஒரு மிட்டாய் கிடைக்கும் கமிஷனா அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி விருப்பப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களை ஒத்திசைவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒத்திசைவு ஒத்தாசையை வந்து மருவிருக்கு. ஒத்தாசை. ஒரு நாளைக்கு 10 முறையாவது ஒத்தாசை என்ற சொல்ல பயன்படுத்துவோம். அப்பாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கக்கூடாதா, அம்மாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒத்தாசை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒத்திசைவு அப்படின்ற சொல்லுதான் ஒத்தாசையாக மருவியது அப்படின்னு சொல்றாங்க. ஒத்த கூட்டல் இசைவு, இதுதான் ஒத்திசைவு. ஒத்த அப்படின்னா ஒருமித்த கருத்தோடு அப்படின்னு அர்த்தம். இசைவு அப்படின்னா ஏற்றுக்கொண்டு இசைந்து விருப்பத்தோடு செய்யும் செயல், அதுதான் ஒத்திசைவு அப்படிங்கிறது. அது ஒத்தாசையாக வந்து மருவிடுச்சு. உதாரணமாக அப்பா அம்மா வந்து இந்த கடைக்கு போயிட்டு வாடா அப்படி ராஜா அப்படின்னு சொல்லும்போது ஒத்திசைந்து நம்ம செய்கிறோம். ஏன் செய்கிறோம்னா ஒரு மிட்டாய் கிடைக்கும் கமிஷனா அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி விருப்பப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களை ஒத்திசைவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒத்திசைவு ஒத்தாசையை வந்து மருவிருக்கு.